Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silksல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நேற்று உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ் போட்டுட்டு, ஸோ இதுதான் நான் போட போறேன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு குயின் சில்க் சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. ஸோ சில்வர்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ், அதுவும் கான்ட்ராஸ்ட்ல Soft silk sarees தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாமே பார்க்க வரோம். ஸோ ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ பெரிய பெரிய ஷோரூம்ல, ஸோ நம்ம ஷோரூம்ல வித்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்ச் விற்போம். இப்போ நம்ம ஆஃபர்ல ஜஸ்ட் 495 தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 to 30 பீஸ்க்கு மேல என்கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ அதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு போட போறேன். ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இது வெட்டிங் கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம வெட்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, இது ஒரு பிரீமியமான ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் மட்டும் தான் இருக்குது. 4300 ரூபா, 4500 ரூபா விற்கக்கூடிய செமி காஞ்சிபுரம் சில்க் சாரி, அதாவது செலிபிரிட்டி சில்க் சாரின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த சில்க் சாரி இப்போ உங்களுக்காக ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா 2395 ரூபாய்க்கு ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு premium quality, all over India ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ 4 கலர்ஸ் சிங்கிள் பீஸ்னால அதை உங்களுக்கு நான் காமிக்க போறேன் ஃபர்ஸ்ட். அடுத்தது உங்களுக்கு குயின் சில்க் சாரி நம்ம வந்து Soft silk நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோல போய் ஒரு சாரியா டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4490 ரூபா உள்ள அழகான செமி காஞ்சிபுரம் சில்க் சாரி. இப்போ நம்ம லக்கி சில்க்ஸ்ல என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரைடல் சில்க் சாரி ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2395 கொடுக்குறோம். ஸோ சான்ஸே இல்ல. ஸோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும் இதோட குவாலிட்டி, இதோட டிசைன். இது ஃபுல்லாமே செலிபிரிட்டி கலெக்ஷன் தான். ஸோ ரெகுலர் கலெக்ஷன்ஸ் கிடையாது, அதையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு வெட்டிங்க்கு வேர் பண்ணணும், ஸோ நம்ம ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டு இதோட போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 தோத்துரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரி தான். இப்ப அடுத்தது இதுலயே வந்து சில்வர் கலர் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு சில்வர் கலர் ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பர்பிள் கலர்மா. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி, ஃபுல்லாமே ஒரு பிரைடல்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு சாரி. ஸோ இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது ரொம்ப அழகான ஒரு சின்ன சின்ன ஃபிளாரல் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இது எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக. வெறும் 2395 ரூபா, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தரேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் அதுலயே பாருங்க, செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு லைட் கலருக்கு டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இங்கிலீஷ் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறது. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா இந்த டிசைன் தான் வரும். ஸோ பல்லு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, பல்லுவோட டிசைன், அந்த ஃபிளவர் டிசைனும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு லைட் வெயிட்ல ஒரு அருமையான செலிபிரிட்டி செமி சில்க் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் பாருங்க இதுலயே.
ஸோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வெட்டிங் கலெக்ஷன் சொல்லுவாங்களே. ஸோ அதுல வந்து பிங்க் கலர்ல காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பாடி உள்ள டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ முந்தானி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. ஒரு லைட் வெயிட்ல, அதுவும் ஒரு சாஃப்டா டிஷ்யூ சாரி கட்டணும், அது செலிபிரிட்டி காஞ்சிபுரம் சில்க் சாரில செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நேரா நம்ம Lucky Silks வாங்க. இல்ல வர முடியல அப்படின்னா தாராளமா நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி பாருங்க. ஸோ இப்போ அடுத்த ஃபைனல் கலெக்ஷன்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம 495 saree offer சாரியை பார்த்துடலாம். ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. கோல்டன் வித் ஒரு பிங்க் கலரு. ஸோ 4 பீஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த ஆஃபர். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா இதோட ஒரிஜினல் பிரைஸ் வேற. இதோட அந்த குவாலிட்டி ஜரியில வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஜரி போட்டிருப்பாங்க. எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லிடுறேன். பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ எல்லாமே அழகான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆஃபர்ல நான் கொண்டு வந்திருக்க ஒரு சூப்பரான ஒரு பிரீமியம் சாஃப்ட் சில்க் சாரி தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அழகான பென்டெக்ஸ் பார்டரோட கோட்டன்ஜி பார்டரோட தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அழகான செக்குடு பேட்டர்ன்ல மீனா புட்டோட தான் இன்னைக்கு ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஸோ ரேட் வைஸ் 495 ரூபா தாங்க. ஆமாங்க, வெறும் 495 ரூபா உங்களுக்காக அதிரடி ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு கலரா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குயின் சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சாரி தான். கிரீன் வித் ஒரு ரெட் கலர் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாரின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும் இதோட டிசைன்ஸும் சரி, அந்த குவாலிட்டியும் சரி. இதுக்கு மெயின் நான் கொடுக்க ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெயிட் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்காதுமா. ஸோ அதுக்காக தான் மெயினா உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வெயிட் வேண்டாம் வேண்டாம் நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு பீச் கலரு. ஸோ நான் காமிக்கிற ஒவ்வொரு கலரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இந்த அழகான ஒரு பீச் கலரோட இருக்கு. எவ்வளவு அழகா எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த செக்குடு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுமா. ஸோ அது இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ இது ஈஸியா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பை பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அதுலயே பாருங்க அழகான ஒரு எல்லோ கலருமா. ஸோ எங்களுக்கு பிடிச்ச கலர்னா கண்டிப்பா அந்த எல்லோ கலர் சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த எல்லோ கலருக்கு அந்த செக்குடு பேட்டர்ன்ல. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க அந்த பல்லு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர், அதாவது ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு இந்த கலரு ஒரு பிங்க் கலரு, பர்பிள் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா. ஸோ கலர்ஸ் முதல் கொண்டு எல்லாமே பெர்ஃபெக்டான ஒரு அழகான ஒரு கலர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த ஆஷ் கலர் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் 495க்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எந்த இடத்துல போய், அதாவது நீங்க ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கே போனாலும் ஸோ இந்த ரேட்டுக்கு உங்களால வாங்க முடியாது. நான் சவால் விட்டு நான் சொல்றேன். ஸோ அந்த அளவுக்கு நான் சேலஞ்சாவே நான் சொல்லுவேன். ஸோ இங்க பாருங்க, இந்த டிசைன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அன்னப்பறவை டிசைன் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த டிசைன் இது. பியூர் அன்னப்பறவை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அன்னப்பறவையில ஒரு அழகான ஒரு கலர் இருக்கு பாருங்க. எல்லோ கலரு, மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும் ஒவ்வொரு கலருமே. பாருங்க, எவ்வளவு நீட்டான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பீச் கலர்ல. ஸோ அதுக்கு வந்து இதுவுமே அன்னப்பறவை டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஜஸ்ட் 495. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரேட் கொண்டு வந்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே ரெட் கலரு. ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, ஸோ ரெட் கலர் வேணும் அப்படின்னு. ஸோ ரெட் கலருக்கு கிரீன் கலர் பார்டர்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர் இது. பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டாகவும் ஸோ எவ்வளவு அழகாகவும் இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு, அதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, லைட் கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தானியோட. ஸோ பிளவுஸ்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அழகான ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு பீச் கலரு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம் நீங்க. எல்லாமே உங்களுக்காக ஃபிளாட் ஆஃபராக தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் தான். ஸோ சீக்கிரமாவே டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெயின் புட்டா, ரெயின் ட்ராப் புட்டா சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு புட்டா டைப்ல இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மெயினா இந்த பார்டர் டிசைனோட ஸ்டைல் தான் ரொம்பவே சூப்பரா இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு பார்டர். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நல்ல கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் கிடையாது. எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு நீட்டான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ ஒரு கலர்ஸ் காம்பினேஷன் சரி, டிசைனும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பராகவும் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது அன்னப்பறவையில ஒரு அழகான ஒரு கிரே கலர் பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருப்பாருங்க.
நான் காமிக்கிற ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் கலர்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ சேம் அதே கலர் கான்செப்ட்ல அதே கலர் காம்பினேஷன்ல அதே டிசைன் தான் வரும். ஸோ கலர் கூட ஒரு சேஞ்ச் கூட ஆகாது, அவ்வளோ அழகா இருக்கும் ஒவ்வொரு கலருமே. ஸோ லைட் ப்ளூ கலர் வேணாலும் லைட் ப்ளூ கலர் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து தெளிவாக தான் கொண்டு வந்திருப்போம். ஸோ மார்க்கெட் மாதிரி கிடையாது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ரேஞ்சுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. இன்னும் சொல்றேன், ஸோ நீங்க ஹோல்சேல் ஷாப்புக்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால வாங்க முடியாது. நாங்க ரீட்டெயிலே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நான் வீடியோல நீ எங்களோட வீடியோ நீங்க வந்து ரெகுலரா வாட்ச் பண்ணாலே உங்களுக்கு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எப்படி இவங்க இவ்வளோ சீப்பா கொடுக்க முடியுது, நம்ம மற்ற ஷாப்ல வாங்குறப்ப இதோட ரேட் கிடையாது, இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ருபீஸ் கிட்ட கம்மியா கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்களே பார்த்துட்டீங்க. நான் கொடுக்குறது retail rate, so wholesale rate கிடையாது. ஹோல்சேலுக்கு இனியும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பீச் கலர்ல. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, செம்ம கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு இந்த குமிழ் பார்டர், அதாவது ரொம்ப அழகான ஒரு திலகம் பார்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரிச் பல்லு ஓட கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே. ஸோ நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்க வீடியோல பார்த்தாலே போதும், அவ்வளோ அழகா இருக்கும் ஒவ்வொரு டிசைனுமே. ஸோ ரெட் கலர்லயே பாருங்க, பூ டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து அழகா சேஞ்சா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மீனா புட்டாவோட கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற ஷாப் மாதிரி கிடையாது, மீனா புட்டா மிக்ஸ் பண்ணியுமே உங்களுக்கு வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 495 தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரம் பை பண்றவங்க பை பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர் வந்துருச்சு பாருங்க, அழகான ஒரு கிரீம் கலரு. ஸோ கிரீமுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாவும் அவ்வளோ ஒரு தெளிவாகவும் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ கியூட்டா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு தெளிவான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சட்னி கலருக்கு ஒரு பெப்சி ப்ளூ கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நான் காமிக்கிற ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு பீச் கலருக்கு நல்ல ஒரு கிரீன் கலர் லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ லைட்டு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் கான்செப்ட் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, கிரீனு. ஸோ கிரீன் வித் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஸோ அதுலேயே பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பிங்க் கலர் காம்பினேஷன்ல. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு க்ரீம் கலரு. ஸோ இந்த கலருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அவ்வளோ அழகான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூ கலருக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த பேட்டர்ன்ல ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர்னா இது கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பெப்சி ப்ளூ, நேவி ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு சட்னி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு அருமையான ஒரு கலர்மா. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம லாங் செக் பேட்டர்ன்ல ஒரு நல்ல ஒரு பீச் கலர்ல ஒரு பெரிய பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கலரு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு ரெட் கலர்ல நல்ல ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிரீன் கலர் பார்டரோட இங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது அழகான ஒரு navy blue colour. So navy ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஒரு ப்ளூ கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டர் தான். எல்லாமே அழகா இருக்கும். ஸோ ஒரு கலர் ரெண்டு கலரும் கிடையாது. ஸோ நான் காமிக்கிற டிசைன்ஸும் சரி அந்த கலரும் சரி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது அழகான ஒரு கிரீம் கலர்ல நல்ல ஒரு அழகான ரெட் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு தெளிவான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாமே சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு.
ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல செம்ம க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனல் கலருக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அடுத்தது 2 கிராம் கோல்டுல. ஸோ ஒரே ஒரு பீஸ் மட்டும் கிரீன் மட்டும் இருக்கு. அன்னைக்கு போட்டிருந்த எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரே ஒரு கலர் கிரீன் கலர் மட்டும் இருக்கு 2 கிராம்ல. ஸோ இந்த கலர் பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் நிறைய போட்டுட்டு, ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரி அவைலபிள் சீக்கிரமா டவுன் ஆயிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களை வந்து மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.